கடைசி நேரம் அவருக்கு நான் வந்து அந்த டைமை கொடுத்தோம். அந்த கடைசி நேரத்திலையும் அதை ஒளிபரப்பு செய்து மக்களிடத்துல கொண்டு சேர்த்து வந்தவங்களுக்கும் மனசுல பதிய வச்சார். அதாவது தமிழ்நாட்டிலிருந்து வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் வந்து அதை வந்து மனசுல பதிய வச்சு இதை வந்து அரசின் கவனத்திற்கு, அதாவது அப்போ வந்து நம்ம எந்த எதிர்கட்சியில தான் இருக்கோம், அதுவும் எதிர்கட்சியை தான் வந்து ரொம்ப நாளா வந்து ஆளுங்கட்சியா நினைச்சிட்டு இருந்தது உலக மக்கள். ஏன்னா அப்படிதான் போய்கிட்டு இருந்தது கடந்த 10 ஆண்டுகள் அவங்களுடைய செயல்பாடுகள். ஸோ அதை விமர்சனம் பண்ண நான் வரல. ஏன்னா எங்களுடைய ஆதங்கத்தை நாங்கள் சொல்லணும். ஏன்னா வெளிநாட்டுல உள்ள மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நம்ம வந்து கொண்டு சேர்த்தோம். ஆனா எந்த ஒரு நலத்திட்டங்களும் நடக்கல. 2020 கொரோனா வந்தது. நான் கொஞ்சம் அதிகமா பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா சிலதை நான் வந்து சொல்லிதான் ஆகணும் இந்த இடத்துல. இப்ப சொன்னாதான் தெரியும், சரிங்களா? அதனால நான் கொஞ்சம் சொல்லிக்கிறேன். 2020 கொரோனா வந்தது. உலக தமிழர்களே எப்படி நம்ம சொந்த நாட்டுக்கு போவோமா போக மாட்டோமா, என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒட்டுமொத்த நாட்டுடைய விமான சேவையும் நின்றுடுச்சு.
உள்ள உள்ள போங்க.
அப்போ வந்து முதல் முதல்ல குவைத்தில இருந்து நான் தான் வந்து ஒரு கடிதம் எழுதினேன்.
இது மணி மணி உள்ள உள்ள அனுப்பிச்சு உள்ள
வெளிநாட்டில் உள்ள தமிழர்களை மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்தியர்களையும் மீட்டு அதாவது இந்தியாவிற்கு கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், அதாவது அப்போது எதிர்கட்சி தலைவர் அவர்கள் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் குவைத்திலிருந்து தான் முதல்ல ஒரு அறிவிப்பு வந்து அறிக்கையை வந்து கொடுத்தோம்.
உள்ள
அந்த கடிதத்தை வந்து இணைச்சு அப்பவே வந்து பிரதமருக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் வந்து கடிதம் அனுப்பியிருந்தாங்க.
ஹலோ, உள்ள உள்ள. ஹலோ, சொல்லுங்க
அது மட்டுமல்ல, அதுக்கு அடுத்தது வந்து எனக்கும் வெளிநாடு தமிழர் நலச்சங்கம் அப்படிங்கிறத விட எனக்கும் நெல்லை மரைக்கார் ஐயாவுக்கும் ஒரு பாண்டிங் அப்பதான் ஏற்பட்டது.
சொல்லுங்க சொல்லுங்க மச்சான், நான் வெளியில இருக்கேன் மச்சான். நிகழ்ச்சி சொல்லுங்க என்ன?
ஏன்னா அடுத்த ஒரு வாரத்துல வந்து எங்களுக்கு ஒரு அறிவிப்பு வருது. ஐயா தலைவர் தளபதி அவர்கள் வந்து வெளிநாட்டுல உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளோட காணொலியில பேச போறாரு அப்படின்னு. அங்கிருந்து என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, குவைத்துல இருந்து உங்ககிட்ட தான் பேசுறாரு, நீங்க தயாரா இருந்துக்குங்க அப்படின்னு ஒரு கால் வந்தது. அந்த நேரத்துல வந்து நான் முதல் முதல்ல கால் பண்ணது ஐயா நெல்லை மரைக்கார் அவர்களுக்கு. அப்ப கேட்டேன், ஐயா இந்த மாதிரி நாளைக்கு தலைவர் பேச போறாங்க, நான் சில பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், இங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க வந்து எதுவும் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா அதை கொஞ்சம் சொல்லுங்க, அதையும் நம்ம வந்து இதை இன்க்ளூட் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம ரெண்டு பேரோட வேவ் வந்து ஒரே இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. நீங்களும் இங்க உள்ள தமிழர்களுக்கு ஏதாவது செய்யணும், வெளிநாட்டில் உள்ள தமிழர்களுடைய துயரை போக்க ஏதாவது செய்யணும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதே தான் நாங்களும் பண்றோம். அதனால உங்களுடைய சில பாயிண்ட்கள் எல்லாம் சொல்லுங்கன்னா, ஸோ அதே மாதிரி அவர்கிட்டையும் சில பாயிண்ட் கலெக்ட் பண்ணி அன்னைக்கு தலைவரோட பேசினவங்க எல்லாமே 2 நிமிஷம் 3 நிமிஷம் பேசுனாங்க. நான் மட்டும் கிட்டத்தட்ட 5 நிமிடம் 48 வினாடிகள் நான் பேசியிருக்கேன். பேசுனது எல்லாமே குவைத்தில் உள்ள மக்களின் நிலை, கொரோனாவால குவைத்தில் உள்ள தமிழர்கள் எவ்வளவு அல்லப்படுகிறார்கள், அவங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது, அதை வந்து நம்ம எப்படியெல்லாம் தீர்க்கலாம் அப்படிங்கிறத ஒட்டு மொத்தமா, அதாவது அவர்கிட்ட நான் கேட்ட ஒரே வார்த்தை, ஐயா நல்லா இருக்கீங்களா, உங்க நலத்தை உடம்பு நலத்தை பாத்துங்க, அந்த ஒரு வார்த்தை மட்டும் தான் அவரை நான் நல்லா விசாரிச்சது. மீதி உள்ள இந்த 5 நிமிடம் இருக்கு இல்லையா, 5 நிமிடம் ஒட்டுமொத்த நிமிடமும் நான் பேசுனது குவைத்தில் உள்ள தமிழ் மக்களின் நலனுக்காக வேண்டி. அதுல வந்து பாதி எனக்கு சொன்னது ஐயா நெல்லை மரைக்கார் அவர்கள். ஏன்னா அவர்கிட்ட நான் கேட்டது, அதாவது ஃபீல்டுல உள்ளவங்ககிட்ட நம்ம வந்து கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணணும். நான் தான் பெரிய ஆளுன்னு போறவங்க வந்து பெரிய ஆளா தனியா தான் நிக்கணும். ஒருத்தரோட நம்ம வந்து ஒன்றிணைந்து செயல்பட்டா மட்டும்தான் நம்மளுடைய இலக்கை வந்து நம்ம அடைய முடியும். ஸோ அப்படிதான் நான் வந்து அன்னைக்கு ஐயா நெல்லை மரைக்கார்கிட்ட கலெக்ட் பண்ணி இதெல்லாம் சொன்னேன். நம்ம சொன்ன என்னென்ன கோரிக்கைகள் சொன்னோமோ அத்தனையும் தலைவர் அவர்கள் அறிக்கை அன்னைக்கே வெளியிட்டிருந்தாங்க. அது முரசொலியிலே வந்தது, கலைஞர் டிவியில வந்தது, சன் டிவியில வந்தது. இது அத்தனையும் அன்னைக்கு நான் தலைவருடைய பேசினது. அடுத்தது இன்னொரு பாண்டிங் வந்தது. அது என்னன்னா, அடுத்தது தற்போதைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் எங்களுடைய இளைஞரணி செயலாளருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டில் உள்ள நிர்வாகிகளோட பேசும்போது எனக்கு அழைப்பு வந்திருந்தது. அப்போ வந்து நான் ஒரு இதை வந்து எடுத்து வச்சேன். என்னன்னா, இப்ப வெளிநாட்டுல உள்ள, அதுவும் முக்கியமா வந்து தமிழகத்துல இருந்தா வந்து நமக்கு வந்து விமானம் இல்லாம இருக்கு, மற்ற மாநிலத்துக்கு எல்லாமே விமானம் போய்கிட்டு இருக்குது, அதுக்கே நம்ம ஒரு பொதுநல வழக்கு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு உதயநிதிக்கிட்டே நான் காணொலியில கேட்டேன். இப்ப என்ன செய்யலாம்னாங்க. அப்ப நான் வந்து அவர்கிட்ட விளக்கி சொன்னேன், அதாவது டெல்லியில தப்லீக் ஜமாத் மீட்டிங்க்கு போனவங்களை வந்து திருப்பி தாயகத்துக்கு தமிழகத்துக்கு கொண்டு வரதுக்கு அப்போ ஒரு பொதுநல வழக்கு போட்டாங்க. அதை சுட்டி காட்டி பேசினேன். சரி ஓகே, நான் நாளைக்கு உங்ககிட்ட பேசுறேன்ட்டு அப்போதே கட் ஆயிடுச்சு. அடுத்த நாள் அவருடைய உதவியாளர் திரு பாபு அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு, நீங்க வந்து என்னெல்லாம் சொல்ல நினைக்கிறீங்களோ, என்ன செய்யணுங்கிறீங்களோ அதை வந்து எனக்கு ஒரு கடிதமாக எழுதி அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 16 பக்கம் கடிதத்தை நான் வந்து அதை என்ன செய்யணும், எப்படி வழக்கு போடணும் அப்படிங்கிறத முழு டீட்டெயிலாக எழுதி நான் அனுப்பிச்சேன். அடுத்த 2 நாள்ல எங்களுடைய வக்கீல் அணி, அதாவது அட்வொகேட் அணியிலேருந்து எங்களுக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டு இப்போ வந்து இவ்வளவு பேர் அங்க இருக்காங்கன்னு சொல்றீங்க, ஏதாவது ஒரு டேட்டா இருக்குதா அப்படின்னாங்க. இப்ப எங்ககிட்ட கம்மியா தான் இருந்தது. உடனே அப்போதும் மரைக்கார் தான் நான் தொடர்பு கொண்டேன். ஏன்னா அப்ப அந்த அம்னிஸ்டி அனௌன்ஸ் பண்ணி அந்த இதெல்லாம் டேட்டாலாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஐயா அவர்கிட்ட நிறைய டேட்டாஸ் இருந்தது. அப்புறம் அவங்களோட டேட்டாலாம் கொடுங்க, இந்த மாதிரி ஒரு வழக்கு பதிய போறாங்க அப்படின்னு சொன்னோம். நாங்க கொடுத்த டேட்டா பிளஸ் நாங்க வச்ச ரெக்வஸ்ட் தான் வந்தே பாரத் விமான தொடர்புக்கு முக்கிய ஆதாரமாக. அதேதான் வெளிநாடு வாழ் தமிழர்களுக்குன்னா தனி நல அமைச்சகம், தனி நல வாரியம் வேணும்னு ஒட்டுமொத்த உலகமே, ஆல்ரெடி மச்சானே சொன்னாங்க இல்லையா, ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு ஒரு மாபெரும் இணைய வழி போராட்டம். அதுல நாங்க கலந்துக்க போறோங்கிறது அப்போதைய எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா தளபதி அவர்களுக்கு எழுத்து மூலியமா நாங்க இருந்து அனுப்பிச்சிருந்தோம். எங்களுக்கு ஆல்ரெடி உங்களை ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுத்திருந்தாங்க, இந்த மாதிரி நாங்க போராட்டம் பண்ண போறோம், நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு. நான் சொன்னேன், நாங்க வெறுமனே கலந்துக்க முடியாது, எங்களுடைய தலைமை கிட்ட இருந்து நாங்க வந்து ஒரு அனுமதி வாங்கிக்கிறோம், ஸோ இதை வந்து ஒரு ரிக்வஸ்டும் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து ஒரு கடிதம் அனுப்பிச்சிருந்தோம். எங்களுக்கு அதுல இருந்து உடனடியே எங்களுக்கு தலைவர்கிட்ட இருந்து வந்தது, போராட்டத்தில் கலந்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது வந்து நம்மளுடைய செயல் திட்டத்துல இருக்குது. அடுத்ததாக நமது ஆட்சி தான். நமது ஆட்சி வரும்போது நீங்கள் கேட்ட தனி நல அமைச்சகமும் தனி நல வாரியமும் அமைத்தே தீருவோம் அப்படின்னு அன்னைக்கே வந்து அறிக்கை கொடுத்திருந்தார்.
அந்த போராட்டத்தில் நான் கலந்துக்கிறதுக்கே வந்து நிறைய பேர் இங்க இருக்கிறவங்க இங்க இருந்து நிறைய எதிர்ப்புகள் வந்தது. அது என்னுடைய சகோதரர் முஸ்தபாவுக்கு தெரியும் அப்ப என்னென்ன சில சிக்கல்லாம் நாங்க வந்து அனுபவிச்சோம் அப்படிங்கிறது. ஏன்னா எங்களோட இணைந்து இந்த களத்துல நின்ன ஒரு ஆள் ஈரோடு முஸ்தபா அவர்கள். அவரையும் நான் வந்து இந்த இடத்துல வந்து நான் மறக்க முடியாது. ஏன்னா அப்ப வந்து நாங்க வந்து ஒரு நாள் கூட கிட்டத்தட்ட 3 மாசம் வேலைக்கு போகல கொரோனா டைம்ல. ஆனா அந்த 3 மாசம் நாங்க அலைஞ்சது இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த நிகழ்வுகளுக்காக மட்டும்தான். சோ இது மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுகளுமே வந்து எங்களோடு ஒன்றிணைந்து எங்களோடு அதாவது கரம் கோர்த்து தான் போயிட்டு இருக்கோம். அதாவது ஒரு அப்பா மகன் அப்படிங்கிற ஒரு உணர்வோட தான் நான் இன்னும் செயல்பட்டு இருக்கேன். எனக்கு இன்னும் வந்து ஒரு தந்தையா தான் இருக்காரு. எனக்கு வந்து ஒரு அதாவது என்ன கேட்கணும் அப்படின்னா நேரா நான் அப்பா இப்படி செய்யலாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்கறது ஒண்ணுன்னா அது வந்து ஐயா நிலைமறைக்காரு தான். சரியா? ஸோ அது மாதிரி நாங்கள் போயிட்டு இருக்கோம். இந்த அமைப்பு வந்து இப்படி இந்த அளவுக்கு விரிஞ்சு இருக்குன்னா அதுக்கு வந்து காரணம் உங்க அனைவருடைய உழைப்பு. இந்த உழைப்பு வந்து இன்னும் மென்மேலும் உயரணும். இப்போ வந்து எல்லாருக்கும் அடையாள அட்டை அறிவிச்சிருக்காங்க. அந்த அடையாள அட்டை எப்படி செயல்படுத்தணும், எப்படி போகணும் அப்படிங்கிறது இதுதான் அடையாள அட்டை. இதையும் வந்து நம்மளோட மேடையில, நம்ம மேடையில வந்து ஐயா அவர்கள் கொடுத்தது, இது மாதிரி எங்களுக்கு ஒரு அடையாள அட்டை வேணும் அப்படின்னு நம்ம MP MM Abdullah அவர்களும் கலாநிதி வீராசாமி அவர்களும் வந்திருந்தப்போ மேடையிலே வச்சு நாங்க அறிவிச்சது அந்த அடையாள அட்டை. அது இன்னைக்கு செயல்படுமாயிருக்குது.
இதே மாதிரி தான் செயல் வடிவம் ஆயிருது. இதே மாதிரி தான்.
இதுதான் நாம வந்து ஆல்ரெடி அடையாள அட்டை எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு.
இதே
ஓகேங்களா? இது வந்து ஆல்ரெடி டிஸ்ட்ரிபியூட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இன்னைக்கு எனக்கு வந்து மெயில் வந்துருச்சு, உங்களுடைய ஃபார்ம் வந்து அக்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு. எல்லாருமே இதை கண்டிப்பா செய்யணும். இதால நிறைய நன்மைகள் இருக்கு நமக்கு, ஒண்ணு ரெண்டு அல்ல. ஆனா இப்போ அறிவிச்சிருக்கிறது இதுல வந்து உங்களுடைய விபத்து காப்பீடு ஒவ்வொரு ஓட்டுநருக்கும் இது கண்டிப்பா வேணும். 5 லட்சம் 10 லட்சம் என 2 பிரிவா இருக்குது. அது வந்து 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நீங்க பணம் செலுத்தினா போதும். மிக ரொம்ப கம்மி தான், 395 ரூபா, 1700 ரூபா, அப்படி 1700 கூட 10 லட்சம், இல்ல 5 லட்சம் இப்படி தராங்க. அது போக உங்களுக்கு இதுல காப்பி, அதாவது சிகிச்சை, அதாவது தொடர் சிகிச்சை காப்பீடு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 13 நோய்களுக்கு, அதாவது நீங்க கண்டினியூவா நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டிய 13 நோய்களுக்கு 1 லட்சத்திலிருந்து 5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு இதுல பெனிஃபிட் இருக்குது. மினிமம் 395 ரூபாயில இருந்து 1700, 1700 நம்ம ஒரு மேட்டரே கிடையாது. ஒரு 5 கேடி வருஷத்துக்கு 5 கேடி கொடுத்து என்ன ஆயிட போகுது? ஆனா அதுல பெனிஃபிட் நமக்கு ஏகப்பட்டது இருக்கு. இன்கேஸ் இந்த மாதிரி நீங்க கார்டு வச்சிருக்கீங்க, ஒரு நண்பர், அதாவது யாருமே வந்து நிலைய இருக்க போறதில்ல, உங்களுக்கு ஏதோ எப்பவும் இறப்புங்கிறது உறுதி. அந்த இறப்பு, அதாவது இந்த கார்டு வச்சிருக்க அந்த உறுப்பினர் ஒருவர் இறந்து விட்டால் உங்கள் மகனோ மகளோ இருவருக்கு, அதாவது பழங்குடியின அந்த வகுப்பை சார்ந்தவங்களா இருந்தா அவங்க 5ஆம் வகுப்பு படித்திருந்தாலே போதும், மற்றவர்களுக்கு கண்டிப்பாக 10ஆம் வகுப்பு படித்திருக்கணும். இதன் மூலம் உங்களுடைய கல்வியையும் அங்க வந்து ஊக்கப்படுத்துறோம். சரியா? அவங்களுக்கு திருமண உதவி திட்ட உதவியாக 20,000 ரூபாய். அடுத்ததாக கல்வித்தொகை உங்களுக்கு வந்து 10ஆம் வகுப்புல இருந்து உயர்மட்ட டிகிரி வரைக்குமே வந்து ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கேட்டகரி வந்து ஒரு தொகை சொல்லியிருக்காங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்ததாக ஓய்வூதியத்துக்கான கோரிக்கை பரிசீலனையில இருக்குது. அதாவது இங்க இருந்து போற எல்லா தமிழர்களுக்கும் ஓய்வூதியம். அதுக்கு அடுத்தது லைஃப் இன்சூரன்ஸ். இது வந்து விபத்து காப்பீடு. எல்லாமே வந்து விபத்து வந்துதான் இறப்போம் அப்படிங்கிறது இல்லை இல்லையா? அதாவது மனிதனுக்கு வந்து இயற்கை மரணம் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் வரலாம். அந்த இயற்கை மரணம் அடைந்தால் அவர்களுக்கும் காப்பீடு வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுவும் பரிசீலனையில இருக்குது. இந்த கார்டு வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதுல எவ்வளவு வந்து கன்வர்சேஷன் போயிருங்கிறதும் ஐயாவுக்கு தெரியும். ஏன்னா இதுல வந்து நிறைய முரண்பாடுகள் இருந்தது. முதல்ல என்ன சொன்னாங்க, பேன் கார்டு கேட்டிருந்தாங்க, ஒர்க் பர்மிட் கேட்டிருந்தாங்க. ஸோ பேன் கார்டு ஒர்க் பர்மிட்ங்கிறது வந்து எல்லாருக்கிட்டையெல்லாம் இருக்காது. 60 கேடி 70 கேடி சம்பளத்துக்கு வர்ற ஒரு கத்தாமா கிட்ட போய் நீ பேன் கார்டை கொடு, உன்னோட ஒர்க் பர்மிட்டை கொடு. அது ஒர்க் பர்மிட்டுங்கிறது வீட்டு வேலை செய்யல யாருக்கிட்டுமே கிடைக்காது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இதெல்லாம் நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆல்ரெடி தளத்திலையும் பேசியிருந்தோம். அது போக மெயில் அனுப்பிச்சிருந்தோம். எல்லாத்தையும் சொல்லி இப்போ ஆல்மோஸ்ட் கிளியர் ஆயிடுச்சு. ஸோ யாரு வேணாலும் நீங்களாகவே உங்க மொபைல்ல இருந்து nrtamil.tn.gov.in அந்த வெப்சைட்ல போயிட்டு உங்களுக்கு தேவையான உங்களுடைய அடையாள அட்டை நீங்களே விண்ணப்பித்துக் கொள்ளலாம். ஸோ இதுல இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் வரப்போகுது. ஒவ்வொன்றா வர வர இது மாதிரி கூட்டத்துல வந்து அதையும் நாங்க வந்து அறிவிச்சுக்கிட்டே இருப்போம். இது வந்து நிறைய பேர் எள்ளி நகையாடிக்கிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. சரியா? இது என்ன, இந்த கார்டை வச்சு என்னத்தை கிழிக்க போறோம் அப்படின்னு. ஆனா இதோடைய நன்மைகள் என்னங்கிறது போக போக நம்ம எல்லாம் அறிஞ்சிக்கும். ஸோ இதுவரை எனக்கு